ப்ரோ PUBLIC-ல ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ப்ராங்க் பண்ணுங்க ப்ரோ. சரி ரைட்டு வாங்க, ஏதாச்சும் பண்ணிடலாம். இப்பவுமே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ப்ராங்கை தான் பண்ண போகிறோம்.
அண்ணா ஒரு நிமிஷம் இந்த பலூனை பிடிங்களேன்.
எதுக்கு ப்ரோ இருந்தீங்க?
யாரு ப்ரோ எரிஞ்சா உங்களை?
இது என்னது ப்ரோ? அப்போ
ப்ரோ அவர் தந்துட்டு போறாரு ப்ரோ.
யார் தந்தா?
அங்க ஒரு ஆள் போனாரு ப்ரோ, அவர் தந்துட்டு போறாரு.
ஏழு ஏழு நீனா கொடுத்தா இத?
அவர் தான் ப்ரோ தந்துட்டு போறாரு.
என்ன
யாருல கொடுத்தா?
இது நீங்க தானே ப்ரோ தந்தீங்க?
நான் தந்தனா?
ப்ரோ நீங்க தானே ப்ரோ ப்ரோ நீங்க தானே ப்ரோ தந்தீங்க?
அவன் அவன் தரவே இல்லைங்க.
நீங்க தானே ப்ரோ தந்தீங்க? என்ன ப்ரோ விளையாட்டு பண்றீங்க? ப்ரோ நீங்க தானே ப்ரோ தந்தீங்க, விளையாட்டு பண்ணாதீங்க.
அவன் தரவே இல்லைங்க.
அவர் தான் ப்ரோ தந்தாரு இத.
யாரு?
அவர் தான் கொடுத்தாரு ப்ரோ.
யாரெல்லாம் பேசிட்டு இருக்காய் ப்ரோ? நான் தரல, நான் தந்தேன் பாத்தி, நான் தந்தேன்
நீங்க தானே ப்ரோ தந்தீங்க?
உன் கையில
பாத்தீங்களா?
ப்ரோ நீங்க தானே ப்ரோ தந்தீங்க?
தானே ப்ரோ இருக்கு.
நான் தந்தேன் பாத்தீங்களா?
ப்ரோ நீங்க தானே
உன் கையில தானே இருக்கு.
நான் தர
ப்ரோ அவர் தந்துட்டு போறாரு ப்ரோ. எரிங்க எரிரன்ட்டு.
நான் நான் எனக்கும் தெரியும். போங்க, நீங்க வாட்டு பண்றீங்களா?
என்ன ப்ரோ பந்து தந்தா அவரு.
என்ன ப்ரோவா? வீடியோ தான் சரியா?
டூட்டி மைண்ட் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
டூ டி மைனர் சேனலை லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
அப்புறம் என்ன ப்ராங்க் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் என்ன சுற்றி எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த என்ன டாஸ்க் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. டடரட்டா.